சிறகடிக்க ஆசையில இந்த வாரம் 1 மணி நேரம் எபிசோட்ல என்னென்ன நடக்கும்ன்றதை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில வந்து இந்த 3 நாள் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் சொல்லிட்டு பாட்டி வீட்டுக்கு போறாங்க. எல்லாரும் வந்து ஊருக்கு ஜாலியாக வந்து வண்டியில கிளம்பி போறாங்க. டெம்போல, அதுவும் டெம்போல கிளம்பி போறாங்க. டெம்போ ஓட்டுறது வேற யாரும் இல்லை, நம்ம முத்து தான். முத்து ஜாலியாக பாட்டு கேட்டுக்கிட்டு மீனாவை முன்னாடி உட்கார வச்சுட்டு போறாங்க. ரோஹிணி ஸ்ருதிலாம் பின்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. கரும்புலாம் சாப்பிட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. பாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க. விஜயா நீ தான் சமைக்கணும்னு பாட்டி கேட்கறாங்க. விஜயா சலிச்ச மூஞ்சியோட சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ருதி அப்படியே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி, ஆன்ட்டி உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்றாங்க. ஹெல்ப் பண்றேன்ற பேர்ல கையை கட் பண்ணிக்கிட்டாங்க. ரத்தம் வந்துருச்சு. அதனால வந்து அவங்களால சாப்பிட முடியல. நம்ம விஜயா பெரிய மனசோட நான் உனக்கு ஊட்டி விடுறமான்னு ஊட்டுறாங்க. பாட்டி வந்து என்ன நீ வந்து ஒருத்திக்கு மட்டும் தான் ஊட்டுவியா, 3 பேரும் உன் மருமக தான் ஊட்டுன்றாங்க. விஜயா வந்து மீனா மூஞ்சில மட்டும் போய் அப்பி விடுற மாதிரி ஊட்டுறாங்க. மீனாக்கு வந்து ஒரே கொமட்டி கொமட்டி வாந்தி வந்துருச்சு. போய் மீனா வந்து வாந்தி எடுக்கிறாங்க. எல்லாரும் வந்து விஜயா நீ இப்படி ஊட்டினது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க விஜயாவை. நான் ஊட்டினாலும் தப்புன்றீங்க, ஊட்டலனாலும் தப்புன்றீங்க, போங்க அப்படின்னு விஜயா போயிட்டாங்க. மறுநாள் வந்து பொங்கல் வந்து எல்லாரும் புது ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு செலிப்ரேட் பண்றாங்க. எல்லாரும் ஜாலியா இருக்காங்க. முத்துலாம் வந்து ஊர்ல போய் கிணத்துல குளிக்கிறாரு, பானையெல்லாம் உடைக்கிறாரு, எல்லாமே விளையாடிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா மீனா வந்து தொடர்ந்து வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வா மீனா ஹாஸ்பிட்டல் போலான்னு சொல்லிட்டு முத்து கூப்பிடுறாங்க. ஆனாலும் மீனா வரமாட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு திருவிழா வச்சிருக்காங்கன்னு எல்லாரும் திருவிழாவை பார்க்க போறாங்க. அங்க வந்து பானை உடைக்கிறது, கண்ணை கட்டிட்டு போறது, அது மாதிரிலாம் நிறைய விளையாட்டுலாம் வச்சிருக்காங்க. மீனா, ஸ்ருதி, ரோகிணி எல்லாருமே சேர்ந்து விளையாடுறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம மீனா தான் வின் பண்றாங்க. அதுலயும் வந்து விஜயாக்கு பெருசா இஷ்டம் இல்லை. அங்க பாத்தீங்கன்னா மீனா அங்கேயும் போய் ஒரு பூக்கார அக்கா கிட்ட போய் ஃப்ரெண்டு பிடிச்சி அந்த அக்கா கல்ல போய் பூ கட்டிட்டு இருக்காங்க அந்த மீனா. உடனே விஜயா வந்து பாத்தியாமா என எனத்தோட தான் சேரும், பாத்தியா அவ பூ கடையிலே போய் உக்காந்துக்கிட்டான்னு மீனாவை வந்து குத்தி காமிக்கிறாங்க. மீனா உடனே எந்த வேலையும் வந்து கேவலம் கிடையாது அத்தை, நீங்க வேணா வந்து ஒரு முழம் பூ கட்டி பாருங்க அப்படின்ட்டு விஜயா வந்து எதிர்த்து கேக்குறாங்க. உடனே விஜயாக்கு கோவம் வந்துட்டு விஜயா அங்கிருந்து போயிட்டாங்க. நீ வர வர ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க, உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அங்க வந்து ஒரு பாட்டி வந்து மீனாவுடைய கையை பிடிச்சி பார்த்து இது வந்து பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, மீனா வந்து மாசமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாரும் வந்து சந்தோஷமா பாக்குறாங்க. விஜயாக்கு வந்து குண்டை தூக்கி போட்ட மாதிரி இருக்கு. பத்தியா ஃபர்ஸ்ட் இவ குழந்தை பெத்துட்டா. உடனே பாட்டி வந்து என்ன பண்றாங்க, அந்த 2 ஏக்கரை வந்து மீனா மேல எழுதி வைக்க போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ரோகிணி கிட்ட சொல்றாங்க. ஏய் நீயும் மயக்கம் போட்டு விழு, நீயும் மாசமா இருக்க நான் சொல்லிடுறேன், கேட்டா வந்து முதல் மருமகளுக்கு தான் கொடுக்கணும்னு நான் உன் பேர்ல எழுதி வச்சிடறேன்னு பிளான போடுறாங்க விஜயா. ரோகிணியும் அதை கேட்டு மயக்கம் போட்டு விழுந்து நானும் மாசமா இருக்கேன்னு சொல்றாங்க. இப்படிதான் நடக்கும் இந்த ஒரு வாரம்.